அன்பிற்குரிய நண்பர்களே, அதிமுக பொதுக்குழு வெற்றியா தோல்வியா என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை பதிவிடுகிறேன். இந்த பொதுக்குழு பதினைந்தாம் தேதி நடந்து ஒருவேளை மார்கழி மாதத்திற்கு ஒரு நாள் முன்னால் வைக்க வேண்டும் என்று யாராவது சொல்லியிருக்கக்கூடும். அதற்காக வைத்திருக்கிறார்கள். கார்த்திகையினுடைய கடைசி நாளில் போகட்டும். அது வெற்றியா தோல்வியா? வெற்றி என்றால் எப்படி, தோல்வி என்றால் ஏன் என்பது மட்டுமே நம்முன் நாம் ஆராய்ச்சி செய்ய எடுத்து கொண்டிருக்கிற பிரச்சனை ஒன்று. அந்த பொதுக்குழு நடக்காது என்று பல பேரும், அங்கே கட்சி பிளவுபட்டுவிடும், பொதுக்குழுவில் கிட்டத்தட்ட அடித்து கொள்ளுவார்கள் என்று ஆரூடம் சொல்லப்பட்டது. அந்த ஆரூடங்கள் கட்சியில் பிளவிருப்பதாகவும் குறைந்தபட்சம் ஒரு ஆறு முன்னணி இரண்டாம் கட்ட தலைவர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள் தமிழ்நாட்டில் ஊழல் வழக்குகளை அதிகமாக சொத்து சேர்த்ததாக அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிற வழக்குகளை எதிர்கொண்டிருக்கிறவர்கள் எப்படியாவது என்ன செய்தாவது தேவைப்படுமானால் அமித்ஷாவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டாவது மோடியோடும் பாரதிய ஜனதா கட்சியோடும் கைகோர்த்து தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சந்திக்க வேண்டும். அது மட்டுமே கட்சியை காப்பாற்றும். அதையும் தாண்டி அந்த வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற அந்த அமைச்சர்களை காப்பாற்றும் என்று ஆணித்தரமாக பேசுவார்கள். எனவே திரு எடப்பாடியுடைய தலைமைக்கு ஒரு சவாலாக எழும். அந்த சவாலை பார்த்து கைகொட்டி நகைக்கலாம் என்று அந்த கட்சியை சார்ந்த சிலருக்கும் எண்ணம் இருந்தது. மாற்றுக் கட்சியில் இருந்த நிறையா பேர் திமுக, வலது கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் இந்த போன்ற கட்சிகளிலும், பாமக, பாஜக போன்ற கட்சிகளிலும் இந்த பொதுக்குழு நடத்தப்படுமானால் அதில் கிட்டத்தட்ட ஒரு பெரும் பிளவை சந்திக்குவார்கள். அது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவாக மட்டுமல்லாமல் தோல்வியாகவும் அமையும் என்று ஆசையோடு காத்திருந்தவர்கள் நிறைய பேர். இந்த உதாரணம் சொல்வதற்கு நான் வருத்தப்படுகிறேன். நான் ஒரு கிராம சூழ்நிலையில் வளர்ந்தவன் என்பதனால் மட்டன் ஸ்டால், கறிக்கடை என்று சொல்லப்படுகிற கடைகள் காலையில் ஐந்து மணிக்கு ஆரம்பித்து ஒரு ஒன்பது ஒன்பதரை வரை காலையில் இருக்கும். எப்படி நடக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் கண்கூடாக பல நாள் ஆண்டு கணக்கில் இதை பார்த்திருக்கிறேன், வியந்து போயிருக்கிறேன். கடை ஒரு ஒன்பது ஒன்பதரை மணிக்கு அந்த கடையை மூடி கழுவி சுத்தம் செய்து அந்த மிச்சப்பட்ட எலும்பு துண்டுகள், சதை பாகங்கள், தோல் இவைகளையெல்லாம் தூக்கி எறிவார்கள் கடைக்கு வெளியே. இதை எதிர்பார்த்து குறைந்தது ஒரு நான்கு நாய்கள் ஆவலோடு வந்து வாசலில் காத்திருக்கும். எப்போது கழுவுவார்கள், எப்போது வெளியே ஊத்துவார்கள், அதில் நமக்கு எந்த துண்டு பெரிய துண்டா சின்ன துண்டா, சதை கிடைக்குமா, தோல் கிடைக்குமா, எலும்பு கிடைக்குமா, அந்த எலும்பில் ஏதாவது ரசம் இருக்குமா, உறிஞ்சி சாப்பிடலாமா என்று ஆர்வத்தோடு காத்திருக்கும். நான் தொடர்ந்து பார்த்திருக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த நிலையில்தான், அந்த மாதிரி பலருடைய எதிர்பார்ப்புக்கு மத்தியில்தான் அதிமுகவினுடைய பொதுக்குழுவும் செயற்குழுவும் மாநகரத்தில் கூட்டப்பட்டது. மாற்றார் எதிர்பார்த்த எதுவும் ஒரு இரண்டு சதவிகிதம் கூட நடக்கவில்லை. அவர்கள் திரு எடப்பாடி தலைமையிலே பொதுக்குழு, செயற்குழு, ஏனைய மாநில நிர்வாகிகள் அவர் பின்னால் நின்று அவருக்கு தொடர்ந்த ஆதரவை நல்கினார்கள். நானும் பேசுகிறவர்கள் முகத்தையெல்லாம் ஒரு ஆராய்ச்சி கண்ணோடு பார்த்தேன். ஏதாவது வார்த்தைகள் வித்தியாசமாக வருகிறதா, டபுள் மீனிங் வேர்ட்ஸ் இருக்கிறதா, ஒரு திருட்டுத்தனம் கண்களில் தெரிகிறதா, கள்ள சிரிப்பு இருக்கிறதா உதடுகளிலே என்று எனக்கு தெரிந்த என் அனுபவத்தை வைத்து பார்த்து கொண்டே இருந்தேன். உண்மையை சொல்ல வேண்டுமானால் பேசிய ஒருவர் கூட எந்த திருட்டுத்தனமும் இல்லாமல் பேசினார்கள். ஒருவேளை அவர்கள் உள்ளத்தில் ஒன்றிரண்டு அல்லது சில பேர் உள்ளத்திலே பாஜகவோடு கூட்டு வேண்டும், ஏன் இன்னும் கூட விளக்கி சொல்லுகிறேனே, திரு எடப்பாடிக்கு பதிலாக இன்னொருவர் வர வேண்டும், பொதுச் செயலாளர் நாற்காலியில் அமர வேண்டும் என்று கூட நினைத்திருக்கலாம். ஆனால் அதை சொல்லுகிற தைரியமும் இல்லை, அவர்களை மீறி அதை வெளிப்பட்டுவிடவும் இல்லை. நான் சொன்னது போல் கண்களிலும் உதடுகளிலும் வார்த்தைகளிலும் கவனமாக இருந்தார்கள். எனவே அது பொதுக்குழு தோல்வி என்று சொல்ல வாய்ப்பே இல்லை. தோல்வி என்று சொல்ல முடியாது, தோல்வி என்று சொல்ல இயலாது என்பது என் மனசாட்சியின் மீது சத்தியமாக நான் சொன்னாலும் கூட இதை வெற்றியா என்று கேள்வி எழுமானால், ஒன்று, ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள் வரையறைக்குள் ஆண்டுதோறும் நடத்த வேண்டும். ஆயிரம் பிரச்சனைகள் தலைவலிகள் இருந்த போதும் அதை திரு எடப்பாடி அந்த கடமையை செய்திருக்கிறார். எனவே அந்த வகையில் வெற்றி. இரண்டு, அவர் பேசிய விஷயங்கள் கட்சி சார்பானவை. அவருக்கு முன்னால் பேசியவர்களும் கட்சியில் அவர்களுக்கு இருந்த பற்றை அந்த கட்சியின் மீது அவர்கள் வைத்திருக்கிற பிடிப்பாய் வெளிப்படுத்தினார்கள். ஆனால் எடப்பாடி ஒன்றிரண்டு இடங்களிலே வேகமாக பேசினார் என்றாலும் கூட அவர் சொன்னதில் ஒன்றே ஒன்றுதான் என்னை ஈர்த்தது. அடுத்த மாதம் ஜனவரியிலிருந்து ஒவ்வொரு தொகுதியாக நான் வருகிறேன், வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் உங்களை நான் சந்திக்கிறேன் கட்சிக்காரர்களை என்று சொல்லியிருக்கிறார். சுமித்ராவின் தாய்மடி என்கிற இந்த யூடியூப் பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கு ஒரு விஷயம் நினைவிருக்கும். இந்த கருத்தை நான் ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னால் சொன்னேன். ஒரு கள ஆய்வு பிறகு ஒவ்வொரு தொகுதிக்கும் நீங்கள் நேரடியாக போய்விட்டு வாருங்கள். ஒருவேளை கேட்காதவர்கள் இந்த கட்சியை பற்றி நான் சொல்லியதை எடப்பாடி என்ன செய்ய வேண்டும் என்று சுட்டி காட்டியிருப்பதை தேடி பிடித்து பார்த்தால் மிக நிச்சயமாக இந்த என்னுடைய ஆலோசனை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் போய்விட்டு வாருங்கள். அதில் இரண்டு விதமான பலன். ஒன்று, ஒவ்வொரு தொகுதியும் இருக்கிற நிலைமை, பலம், பலகீனம், எந்த கட்சியோடு நீங்கள் கூட்டு வைக்க வேண்டும் என்பதையும் உங்களுக்கு அது உணர்த்தும். அதை தவிர நீங்கள் அப்படி போய் வந்தால்தான் கட்சிக்காரர்களோடு ஒரு நெருக்கம் ஏற்படும். உங்களை உங்கள் கட்சியை சார்ந்தவர்களே எதிர்க்க பயப்படுவார்கள். ஒரு ஆறு மாத காலம் இதில் போய்விடும் என்று நான் சொன்னேன். அதை சொல்லியிருக்கிறார். நன்றி. இதை தாண்டி ஏதாவது பேச்சில் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கிறதா என்று கேட்டால் நான் திரு சண்முகம் பேச்சை மட்டும்தான் சொல்லுவேன். அவர் இன்னும் கொஞ்சம் நாகரீகமாக பேச வேண்டும். அவருக்கு ஒரு சட்ட அமைச்சராக இருந்தவருக்கு நாகரீகத்திலும் வார்த்தைகளை அளந்து பேசுவதிலும் இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை பெற வேண்டும் என்று நான் எண்ணினாலும் கூட ஒரு கருத்து திடமாக அவர் சொன்னார். யாரோடு கூட்டு வைக்க வேண்டும் என்று விவரித்த அவர் அவரை மீறியோ யோசித்தோ இயல்பாகவோ உணர்ச்சி வசப்பட்டோ ஒரு குறிப்பிட்ட ஒரு வாக்கியத்தை சொன்னார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நமக்கு ஒரு நல்ல கூட்டணியை திரு ஸ்டாலின் ஏற்பாடு செய்து கொடுப்பார். அந்த பொதுக்குழுவினுடைய ஒற்றை வரி ஹைலைட்டாக நான் அதைத்தான் பார்க்கிறேன். அது நடக்கும் என்றே நம்புகிறேன். என்ன கூட்டணி அமையும் என்ற கேள்வி எழுகிறது. நான் இப்போது அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன். தமிழக வெற்றி கழகத்திற்கு அதிமுகவை எதிர்த்து கொள்ளுகிற வலிமை இல்லை. இன்றைக்கு வரை அந்த கட்சியிலே யாரும் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், பஞ்சாயத்து யூனியன், மாவட்ட பஞ்சாயத்து எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், இப்படி ஒரு ஒன்றிய செயலாளர்கள், நகராட்சி சேர்மன்கள் யாரும் போய் சேரவில்லை. அவர் அப்படி நம்பிக்கையை மக்கள் மனதில் ஏற்படுத்தியிருந்தால், அவர் செயல்பாடுகளில் அந்த நம்பிக்கை வந்திருக்குமானால் இந்நேரம் போய் சேர்ந்திருப்பார்கள். யாரும் சேரவில்லை. எனவே அவர் அதிமுகவோடு தான் வர வேண்டும். திரு வேல்முருகன் அநேகமாக வெளியே வந்துவிட்டார். திரு திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஸ்தாபகர். அவர் என்னதான் பேசினாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருக்க மாட்டார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் அதை தனிப்பதிவில் பார்க்கலாம், இது வேண்டாம். இதையும் தாண்டி இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பலமிழந்து போய்விட்டது. அவர்களுக்கு ஒரு களப்பணியாற்றுகிற பெரிய ஆட்கள் இன்றைக்கு இல்லை. தா பாண்டியன் போன்ற பேச்சாளர்கள் மக்களை ஈர்க்கிறவர்கள் இல்லை. எனவே அது தடுமாறுகிறது, தத்தளிக்கிறது. ஆனால் இன்றும் சிபிஎம் என்று சொல்லப்படுகிற கம்யூனிஸ்ட் பார்ட்டி மார்க்சிஸ்ட் பலமாக இருக்கிறது. அவர்கள் தொண்டர் பலத்தை காத்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கும் ஒரு பழைய டயரில் நாலு பேப்பரை ஒட்டி மரத்தில் தொங்கவிட்டு தங்கள் கட்சி கோரிக்கைகளை எழுதி வைக்கிற அளவுக்கு தொண்டர் பலம் ஒவ்வொரு கிராமத்திலும் பல முக்கியமான வீதிகளிலும் இருக்கிறது. அந்த கட்சி ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னால் ஒரு மாநாடு போட்டு அறிவித்துவிட்டது. திமுக சர்க்காரின் மேல் இதைவிட குற்றச்சாட்டுக்களை அதிமுக கூட வைக்க இயலாது. ஒரு ஐந்து ஆறு விஷயங்கள் மிக சத்தும் சாரமும் உள்ள விஷயங்களை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆறு லட்சம் அரசு பணிகளை நீங்கள் ஆட்களை நியமிக்காக காலியாக வைத்திருக்கிறீர்கள். ஒன்று. இரண்டு, அவுட் சோர்சிங் செய்கிறீர்கள். அரசு பணியாளர்களை நியமிக்காமல் தனியாருக்கு தாரை வார்க்கிறீர்கள். மூன்று, ஆசிரியர்களை எவ்வளவு நாட்கள் தான் நீங்கள் டெம்பரவரியாகவே தற்செயலாசி தற்காலிகமாக வைத்திருப்பீர்கள்? அவர்களை முழு நேர பணியாளர்களாக மாற்றுவேன், பகுதி நேர பணியாளர்கள் இருக்க மாட்டார்கள் தொடர்ந்து என்று சொன்னீர்கள். அந்த வாக்குறுதியை திமுக சர்க்கார் அரசாங்கம் காப்பாற்றவில்லை. அதையும் தாண்டி ஓய்வூதிய பலன்கள் ஆயிரக்கணக்கான பேருக்கு நீங்கள் தரவும் இல்லை, அவருக்கு அவர்களுக்கு நலனை கவனிக்கவும் இல்லை. சத்துணவு பணியாளர்களை ஒரு ஸ்கேல் ஆஃப் பே, அதாவது ஒரு சம்பள ஒரு முறையான விகிதத்தில் கொண்டு வருவதாக நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள், ஒன்றும் நடக்கவில்லை. அதையும் தாண்டி பழைய ஓய்வூதியம் கொண்டு வருவோம் என்று சொல்லிதான் வாக்கு பெற்றீர்கள், எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. எனவே பதினாலு டிசம்பருக்குள் இவைகளை நீங்கள் செய்யாவிட்டால் பிறகு வேறு மாதிரி விளைவுகள் இருக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். இன்றைக்கு பதினெட்டு டிசம்பர். இதை நான் பதிவு செய்கிற போது எதுவும் நடக்கவில்லை. நூற்றுக்கு அந்த கட்சி சிபிஎம் தன்னுடைய தொழிற்சங்கத்தை அடிப்படையாக வைத்துதான் கட்சி நடத்துவார்கள். எனவே அவர்கள் அந்த சாம்சங் விஷயத்திலும் சரி இதிலும் சரி நொந்து போய் கொதித்து போயிருக்கிறார்கள். கைகளை பிசைந்து கொண்டு தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கூட்டணியிலிருந்து வந்து விடுவார்கள், இவர்களெல்லாம் கூட்டணியிலிருந்து வெளியே போய்விடுவார்கள் என்று திமுகவுக்கு தெரிந்திருக்கிற காரணத்தால் தான் ஊராட்சி தேர்தலை உள்ளாட்சி தேர்தலை ஆறு மாத காலம் தள்ளி வைத்து உத்தரவு போடப் போகிறார்கள். இவர்களெல்லாம் வெளியே வந்துவிட்டால் அதிமுக தலைமையில் திரு விஜயினுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் சிபிஎம் விசிக சேர்ந்து விடுமானால் அப்படி நடக்கும் என்று ஒரு அரசியல் கணக்கு எனக்குள் இருக்கிறது. மிக நிச்சயமாக இருபத்தி ஆறில் ஆட்சி அமைத்து விடுவார்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த பின்னணியில் இந்த மாநாடு தோல்வி இல்லை என்று சொல்வதையும் தாண்டி வெற்றி என்று நான் மனமாற கருதுகிறேன். அரசியல் இப்படித்தான் நிகழ்வுகள் இருக்கும் என்று நான் கணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.